Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா 1:30. பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம்மை பார்த்து பயப்படாதே என்கின்றார். ஆம், இவ்வுலகிலே பல காரியங்கள் நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். ஒருவேளை இயற்கை சீற்றங்கள், வாழ்வின் மாற்றங்கள் நம்மை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், பயப்படாதே. ஆம், நாம் தேவனிடத்தில் கிருபை பெற்றிருக்கின்றோம். இந்த நிச்சயத்தை கர்த்தர் நமக்கு அடுத்ததாக தர விரும்புகின்றார். ஏன் பயப்படாமல் நாம் இருக்க வேண்டும் என்றால், கர்த்தரின் கிருபை நம்முடன் எப்பொழுதும் இருக்கின்றது என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபை இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய இயலாது. அவருடைய இரக்கங்கள் மிகப்பெரியவை, அவைகளே நம்மை வழிநடத்துகின்றன. நம்மீது கர்த்தர் கிருபையாகவும் இரக்கமாகவும் இறங்கி ஆசீர்வதிக்கின்றார். எனவே எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாமல், கலங்காமல், திகையாமல் கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்து அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று ஆசீர்வாதமாக வாழ நாம் நம்மை கர்த்தரின் கரத்திலே அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீர் தைரியத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி அப்பா. எதை குறித்தும் நாங்கள் கவலைப்பட தேவையில்லை, எதை குறித்தும் நாங்கள் பயப்பட தேவையில்லை. அதை இந்த நாளிலே உறுதிப்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு நீர் கிருபையை கொடுப்பதற்காக நன்றி ராஜா. இரக்கங்களினாலும் கிருபையினாலும் எங்களை முடிசூட்டி ஆசீர்வதிப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள்தாம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் அவர்கள் வாழ்விலே அவர்களை உயர்த்தியருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.